ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குப்தர்கள் டாப்பிக்கில் என்னென்னலாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் கேள்வி பார்த்தோம் அப்படின்னா பொறுத்துக, மேட்ச் the following கேட்டிருக்காங்க. அதாவது இந்த பக்கம் வந்து நூல்கள் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் எழுதின ஆசிரியர்களுடைய பெயர்கள் கொடுத்துருக்காங்க. சாகுந்தலம், முத்ரா ராட்சசம், மிருச்சகடிகம், தசகுமார சரிதம். சாகுந்தலம் அப்படிங்கிறது காளிதாசருடைய நூல், முத்ரா ராட்சசம் அப்படிங்கிறது விசாகதத்தருடைய நூல், மிருச்சகடிகம் அப்படிங்கிறது சூத்திரகருடைய நூல், தசகுமார சரிதம் அப்படிங்கிறது தண்டின் வந்து எழுதியிருப்பார். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3, 1, 4, 2. அடுத்த கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா வாக்பதர் எழுதிய நூல். இதுவுமே வந்து நூல் தொடர்பான ஒரு கேள்வி தான். வாக்பதர் எழுதிய நூல் எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் அஷ்டாங்க சம்ஹிருகம், அஷ்டாங்க சம்ஹிருகம். மூன்றாவது கேள்வி, முதல் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் தான் முதல் முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளி நாணயங்களை வந்து வெளியிட்டிருப்பார். முதன் முதலில் வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர். பஞ்ச சித்தாந்திகா என்ற 5 வான இயல் அமைப்புகளை தொகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வராகமிகிரர். பஞ்ச சித்தாந்திகா என்ற 5 வான இயல் அமைப்புகளை தொகுத்தவர் வராகமிகிரர். அடுத்தது ஐந்தாவது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா புகழ்மிக்க புத்த சமய அறிஞரான வசுபந்து என்பவரை ஆதரித்த குப்த மன்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வசுபந்து அப்படிங்கிற அறிஞரை வந்து ஆதரித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா சமுத்திரகுப்தர் தான் வந்து ஆதரித்திருப்பார். அடுத்தது ஆறாவது கேள்வி, அலகாபாத் கல்வெட்டை பொறித்தது இவரது அமைச்சர். ஆக்சுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படிங்கிறது சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லக்கூடியது. சமுத்திரகுப்தருடைய அமைச்சரான அரிசேனர் இவர் தான் வந்து இந்த கல்வெட்டில் வந்து சமுத்திரகுப்தரை பற்றி எழுதியிருப்பார். அமைச்சர் யாருடைய அமைச்சர்னா சமுத்திரகுப்தருடைய அமைச்சர். அவருடைய பெயர் வந்து ஹரிசேனர். ஏழாவது கேள்வி, நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார் சொல்லியிருக்காங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் குமாரகுப்தர். எட்டாவது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா குப்த பேரரசின் தேசிய சின்னம். குப்த பேரரசின் தேசிய சின்னம் பார்த்தோம் அப்படின்னா கருடன். ஒன்பதாவது கேள்வி, அலகாபாத்தில் கிடைக்கப்பட்டுள்ள குப்த கல்வெட்டுகள் யாருடைய காலத்தை சேர்ந்தது? அதாவது இப்போ தான் பார்த்தோம், அலகாபாத் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை பற்றியது, ஹரிசேனர் வந்து பொறித்திருப்பார். பின் வருவனவற்றுள் விசாகதத்தரால் எழுதப்பட்ட 2 நூல்கள் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா முத்ரா ராட்சசம், அதுக்கப்புறம் வந்து தேவி சந்திரகுப்தம். இது ரெண்டுமே வந்து விசாகதத்தர் எழுதியிருப்பார். நூல்கள் அப்படிங்கிறதுலேருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 11வது கேள்வி, எந்த பண்டைய பல்கலைக்கழகம் 10,000 மாணவர்களையும் 1500 ஆசிரியர்களையும் கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாலந்தா பல்கலைக்கழகம். இதை உருவாக்கியவர் குமாரகுப்தர். 12வது கேள்வி, ஹர்ஷர் காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு தலைமை வகித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இப்போ வந்து ஆன்சர் பார்த்தோம். ஆன்சர் வந்து சிலாபத்ரா. இவர் தான் வந்து தலைமை வகித்திருப்பார். 13வது கேள்வி, பாஹியான் என்ற வெளிநாட்டு பயணி இவருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார். இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் தான் வந்து பாஹியான் அப்படிங்கிற சீன துறவி வந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்திருப்பார். 14வது கேள்வி, குப்த பேரரசின் தேசிய சின்னம் கருடன். இதை நம்ம பார்த்துட்டோம். அலகாபாத்தில் கிடைக்கப்பட்டுள்ள குப்த கல்வெட்டுகள் யாருடைய காலத்தை சேர்ந்தவை? இந்த கேள்வி வந்து ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். அது அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை பற்றி கூறுவது, பொறித்தவர் ஹரிசேனர். அடுத்தது வந்து 16வது கேள்வி, இந்தியாவில் செங்கற்களால் ஆன மிக பழமையான கோயில் யார் காலத்தில் கட்டப்பட்டது? இந்தியாவில் வந்து செங்கற்களால் ஆன மிக பழமையான கோயில் வந்து யார் காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குப்தர்களுடைய காலத்தில் தான் கட்டியிருப்பாங்க. 17வது கேள்வி, அலகாபாத் கல்தூண் கல்வெட்டினை வரைந்தவர். அலகாபாத் கல்தூணை வரைந்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹரிசேனர். யாரை பற்றியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சமுத்திரகுப்தரை பற்றியது. இவருடைய அமைச்சரான ஹரிசேனர் தான் வந்து இந்த கல்வெட்டினை வந்து வரைந்திருப்பார். அவரை பற்றி எழுதியிருப்பார் சமுத்திரகுப்தரை பற்றி. ஸோ மொத்தம் வந்து 17 கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். குப்தர்கள் பற்றி இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகளோட தொகுப்பு தான் இது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.